இப்போ மனுஷ உடம்புன்னா சராசரியாக இப்படி தான் இருக்கும். பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம். இதில் எடுத்துக்கிட்டோம்னா காலிலேருந்து ஆரம்பித்து இந்த மூலாதாரம் வரைக்கும் பிருத்திவி, அப்புறம் சுவாதிஷ்டானம் நீர், அப்புறம் நெருப்பு, வாயு அநாகதம் வந்துடும், விசுத்தி இது வரைக்கும் மற்றதெல்லாம் வந்து ஆகாய பூதமாக வந்துடும்.
நீர், காற்று,
இப்போ இந்த கைகள் என்ன பூதத்தில் வரும்? இதிலிருந்து ஆகாயம் ஆரம்பிக்குது. கைகள் வந்து காற்று, காற்று, கைகள் காற்று, கால் நிலம்.
ஆக.
ஆளாளுக்கு ஒரு வியாதி சொல்லுங்கள், அதிலிருந்து போவோம்.
நீரிழிவு.
நீரிழிவுக்கு, நீரிழிவுன்னா தண்ணி வெளியில் போகிறது இல்லையா?
ம்.
அப்போ எந்த சக்கரத்தை பற்றி பேசுகிறது? இதை பற்றி தான் பேசுகிறது நீரிழிவுக்கு.
அப்போ ம்.
சரி, ஒரு பொருள் இப்போ இதில் வந்து மண் இருக்குது இல்லையா?
ம். சுவாதிஷ்டானம். ம்.
இந்த சக்கரால மண் இருக்குது, இதில் நீர் ஸ்டாக் ஆகிருக்கு, இதில் வந்து சூடு, வயிற்றுடைய சூடு ஸ்டாக் ஆகிருக்கு, இதில் வந்து காற்று ஸ்டாக் ஆகிருக்கு நுரையீரலுக்குள்ளே, இதில் ஆகாயம்னா விந்து ஸ்டாக் ஆகிருக்கு.
ம். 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 ம்.
இந்த விந்து இல்லை, பரவிந்து ஸ்டாக் ஆகிருக்கு.
ம். ஓகே. ம். ம்.
சரி, இதுக்கு கீழே வந்து ஆகாயம்தான் இருக்குது, அதுக்கு பேர் அபான வாசல்.
ம்.
அது ஆகாயம்தான் இருக்குது அதுக்கு கீழே.
ம்.
இது வந்து மூலாதாரம். சரி, இப்போ அப்பு சக்கரத்தில் நீர் ஸ்டாக் ஆகிருக்கு.
ம்.
இந்த நீர் வந்து வெளியில் போயிட்டே இருக்குது அப்படின்னா வாசல் திறக்காம வெளியே போகுமா?
ம். திறந்தால் தான் சம்பவம்.
சரி, இப்போ 5 இருக்குது.
ம்.
இதுதான் ஒரு தேகத்தில் இருக்க வேண்டிய நிலை.
ம்.
இதில் பூதங்கள் ஆர்டர் மாறிடும். இந்த ஆர்டர் தான் இருக்கணும். இதுக்கு பதிலாக என்ன ஆகுது? ஆர்டர் மாறிடும் அவன் உடம்புல.
ம்.
சரி, இங்கே கொண்டு வந்து நான் நெருப்பை வைக்கிறேன். இது நீர் இருக்க வேண்டிய இடம்.
ம்.
இந்த இடத்துல நெருப்பை கொண்டு வந்து வைக்கிறேன்.
ம். ம்.
கீழே இறங்குமா?
மேலே தானே சாமி போகணும் நெருப்பு.
அப்போ நெருப்பு இங்கே இல்லை. இப்போ ஆர்டர் மாறுது. இந்த ஆர்டர் தான் இருக்கணும். ஆனால் ஆக்சுவலாக அந்த ஆர்டர் அவனுக்கு இல்லை, அதுதான் பிரச்சனை.
ம். ம்.
சரி, இப்போ இங்கே நெருப்பு இல்லை.
ம்.
சரி, வாயு கொண்டு வந்து வைக்கிறேன்.
அதுவும் போகாது சாமி.
வாயு இருந்தால் என்ன ஆகும்? அந்த இடம் ஊதும், ஆனால் திறக்குமா?
ஊதும், திறக்காது,
திறக்காது. பிருத்திவியை கொண்டு வந்து வச்சேன், மண் சாலிடாக போட்டு அடைச்சிட்றோம், சிமெண்ட்டு போட்டு அடைச்ச மாதிரி திறக்குமா?
வாய்ப்பே இல்லை. ஆமாம்.
அப்போ ஏற்கனவே இருக்கு. அப்போ என்ன தான் அங்கே வந்து இருக்கணும்? அப்போ வெளியில் திறந்து போகணும்னா இங்கே என்ன இருக்கணும்? அப்போ ஓப்பன் இருக்கணும்.
நீர் தான் ஓப்பன் ஸ்பேஸ் ஆகாயம்.
ஓப்பன்னா அங்கே என்ன வந்து இருக்குது? இப்போ ஆகாய பூதம் தான் இப்போ இங்கே இருக்குது.
ம்.
சரி, இப்போ அதுக்கு மேலே என்ன பூதம் இருக்கும்? பிருத்திவி, அப்பு, தேய், வாயு, ஆகாயம். அதுக்கு மேலே
பட்டு
மறுபடியும் மண்ணு தான், இதே ஆர்டர் தான் மறுபடியும் தொடரும்.
ஓ அப்படியா? ஓகே ஓகே.
பிருத்திவி, அப்பு, தேய், வாயு ஆகும். இதுக்கு மேலே
ம் ம்.
இங்கே வாயு, அப்பு, தேய். சரி, அப்போ இங்கே ஆகாயம் ஓப்பன் ஆனால் தான் கீழே இறங்கும். சரி, இந்த ஆகாயம் ஓப்பன் ஆச்சுன்னா, எங்கே ஆகாயம் ஓப்பன் ஆச்சுனாலும் என்னென்னா, அதில் இருக்கிற லிக்விடாக இருக்கக்கூடிய சத்த தாதுக்கள் எதெல்லாம் கரைஞ்சி ஓடக்கூடிய ஸ்டேஜில் இருக்கோ அதெல்லாம் ஓடிடும். எது எதெல்லாம் லிக்விடாக இருக்குது, சாலிடாக இருக்கிறது ஒன்று எலும்பு, இன்னொன்று தசை, வேறு
எலும்பு, தசை. ம். ரொம்ப செமி சாலிடுன்னா மஜ்ஜையை சொல்லலாம்.
ரசம், ரசம், ரத்தம், அப்புறம்
ம் ம் ம். விந்து.
தசை, கொழுப்பு, அப்புறம் மஜ்ஜை, எலும்பு, கடைசியில் சுக்கிலம்.
ம் ம். மஜ்ஜை. ம்.
இதில் எலும்பையும் தசையும் தவிர மற்ற எல்லாமே கரைஞ்சி ஓடி போயிடும்.
சுக்லம். ம் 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 ம்
ஏன்னா இது நீர் வாசல், நீர் வழியாக எல்லாம் ஓடி போயிடும். சரியா? இப்போ நீர் வழியாக சத்த தாதுக்கள் அழிஞ்சு போயிடும், சுக்கிலமும் வெளியில் போயிடும் அதில்.
ம்
சரி, இப்படி போச்சுன்னா என்ன ஆகும்? இப்படி பூத நிலை மாறிடும். இப்படி மாறுச்சுன்னா இது நீரிழிவுடைய பூத நிலை இதுதான். அவன் வாய் வந்து தேவை இங்கே ஆரம்பிச்சு முதல்ல மலச்சிக்கல் ஆரம்பிச்சு தான் நீரிழிவு வரும். அபானத்தில் வாயு நிறைஞ்சு போயிடுது.
ம்
வாயு நிறைஞ்சு போச்சு, எல்லாத்தையும் மேலே தள்ளிட்டு இருக்கு. உடம்பு வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கிறீங்க.
ம்
இதில் வாயு நிறைஞ்சிருச்சு இந்த அபான வாசலில்.
ம்
அப்போ என்ன வருது, அது மேல் நோக்கி இப்படி தள்ளிட்டு இருக்கு, அடைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க, கேஸ் ஃபில்லாக இருக்குது.
ம்.
பைப்புலேயே ஏர்லாக்காக இருந்தால் தண்ணி வெளியே போகிறதில்ல, இல்லை சரியாக வர்றதில்ல.
வராது வராது.
இப்போ இது நின்றுக்குது, இப்படி அடைச்சி நின்றுக்குது.
ம்
சாப்பாட்டை நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இது ஒன்றா இப்படி போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இது ஏதோ ஒரு வழியில் இந்த சாப்பாடு இப்போ ஒன்று உள்ளே போட்டால் அதுக்கு ப்ரெஷர் வெளியில் போயாகணும், டிஸ்பிளேஸ் ஆகணும்ல.
ம்
சாப்பாடை உள்ளே போட்டால் இங்கே போய் விழுகுது, அப்போ ஏதோ ஒன்று ரிலீஸ் ஆகணும். ஒன்றா வந்து இந்த அபானம் திறந்து வெளியே போகணும், இல்லை நீரை திறந்து போகணும். வாய் தான் எதிர்த்துட்டு இருக்குல்ல அபானத்தில். அப்போ இந்த வாசலை அதிகமாக திறக்க வச்சு ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிடும். இது எதெல்லாம் அழியும், திரவ துருவத்தில் இருக்கிற சத்த தாதுக்கள் அழிஞ்சு போயிடும், ரசம் அழிஞ்சு போயிடும், ரத்தம் அழிஞ்சு போயிடும், சுக்கிலமும் அழிஞ்சு போயிடும், கொழுப்பு மஜ்ஜையும் அழிஞ்சு போயிடும்.
ம்
சரி, ஆகாயத்தில் திரவ ரூபமாக இருக்கக்கூடிய ரசம், ரத்தம், மஜ்ஜை, சுக்கிலம் எல்லாம் வெளியே போயிடும்.
ம்
இப்போ முதல்ல அவனுக்கு இருக்கவே இருக்காது, குண்டலினி எழுந்தே வராது.
ம்
உட்காந்தான்னா ஒன்றுமே தோணாது, தூங்கிக்க தோணிடும், இருக்காது. சுக்கில அழிஞ்சு போகிறதுனால. மஜ்ஜை எலும்பு அழிஞ்சு போச்சுன்னா மஜ்ஜையில் தான் WBC இருக்கும். அப்போ அந்த நோய் எதிர்ப்பு சத்தும் வெளியில் போயிடும்.
ம். இல்லை இருக்குது. ம்
போயிடுச்சுன்னா வியாதிகளுக்கெல்லாம் நோய் உடம்பு ஆட்பட்டுரும். ரசம் வெளியில் போகுது. நம்ம உமிழ்நீர் இருக்கிற அதை செரிமானத்துக்கு ஆதாரம்.
ம்
அப்போ அவன் சாப்பிட்றது செரிக்கவே செரிக்காது, போயிடும். இப்படி மலச்சிக்கல்னால தான், மலச்சிக்கல்னா லேசாக இங்கே வாயு வாதம் தங்குறதுனால தான் இந்த மாதிரி முதல்ல ஆரம்பிக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்.
ம்
இப்போ இது உடம்பு, எங்கே வாயு இருக்கோ அந்த இடம் வந்து ஊதும் பெருக்கும்.
ம்.
அப்போ அபான வாசல் வீங்கிக்கும், புட்டம் கீழே வீக்கமாக இருக்கும், ஒன்று காலு கீழே எல்லாம் வீங்கி போயிடும். இதுதான் தேகத்தை பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறது. சரி, இந்த ஆகாயம் பிருத்திவி வயிற்றுல பிருத்திவி இருக்குது.
ம்.
சரி, இங்கே அப்பு இருக்குது.
ம்.
வாயுங்கிறது நுரையீரல் அல்லவா?
ம்.
இங்கே கையில் நுரையீரலில் எல்லாம் நீர் நிறைஞ்சிருக்கு. அப்போ சுவாசம் சரியாக இருக்காது, வீசிங் வரும். ஆகாயத்தில் தேய் பூந்துருச்சு, சதா கண் எரிச்சல் இருக்கும், மண்டை எரிச்சல் வந்துடும்.
ம்.
இது கீழாதாரம், நீரிழிவோட இனிஷியல் ஸ்டேஜ். சரி, இந்த பூதம் தான் உடம்புல இப்படி நிற்கும். இங்கே இதே மாதிரி தான் இங்கே எப்படி வந்து பூதநிலை மாறி நிற்கோ அதே மாதிரி தான் முகத்துலேயும் மாறிடும். இப்போ பிருத்திவிங்கிறது நம்மளுடைய ஜா, இந்த தாடை தான் பிருத்திவி மண்.
ம்.
நீருங்கிறது லிப்ஸு. அடுத்து தேயுங்கிறது நம்மளுடைய இங்கே கன்னம், சீக்கு இருக்கு இல்லையா, இது தேயும்.
ம்.
வாயுங்கிறது நோஸ் தெரியும்.
ம்.
ஆகாயங்கிறது காது. மறுபடியும் கண் வந்து மண்ணாயிடும்.
ம்.
புருவமத்தி இமைகள் இருக்கு இல்லையா, இந்த இமைகள் நீராயிடும்.
நீராயிடும். ஆ. நீராயிடும். அடுத்து நெத்தி.
மேலே இருக்கிற இந்த நெற்றியில் இருக்கு இல்லையா, நெற்றி வாயுவாயிடும்,
ம். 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 ஆ.
தேயுவாயிடும். தேயும் நெற்றி வந்து தேயும்.
தேய்வாயிடும். ஆ, நெருப்பு. ம்.
முடி ஆரம்பிக்கிற இடம் வாயுவாயிடும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய சகசிர உச்சி வந்து ஆகாயம் ஆயிடும்.
ம்.
இப்போ இது வந்து ஆகாயத்தில் ஆகாயம், இது ஆகாயம், இது இந்த ஆகாய பகுதியிலையும் ஆகாயம், இது இப்படி மாறிடும்.
ம். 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 ம்.
சரி, இப்போ இவனுக்கு எங்கே வாயு இருக்குது?
வாயு வந்து பிருத்திவியில் இருக்கு.
இப்போ வாயு இங்கே வந்து ஊத ஆரம்பிக்கும்.
ம். மண்ணில் இருக்கு.
முதல்ல வாயு இருக்கிற இடம் ஊதும்.
ம். ம்.
இங்கே வரும்போது ஜாஸு இதெல்லாம் ஊத ஆரம்பிக்கும்.
ம்.
இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்.
ம்.
ஆகாயம் இங்கே இருக்குது. இப்போ வாயு லிப்ஸ் எல்லாம் லூஸாக ஆரம்பிக்கும்.
ம்.
சரி, இதோட இதை நிறுத்திக்குவோம் நீரிழிவு.